எங்கள் வீட்டில் இந்த கோழிக்கு உடம்பு சரியில்லை. இந்த கோழிக்கு மருந்து கொடுக்க போகிறாங்க. இந்த மருந்து கொடுக்குற கூத்தை கொஞ்சம் பாருங்களேன்.
மாத்திரை கலக்குப்பா நல்லா.
கலக்கு கலக்குன்னு கலக்குதாங்க மாத்திரையை. அது ஒருத்தங்க எங்களுக்கு கிஃப்டாக தந்த கோழி. அந்த கோழி மூஞ்சி பூரா புண்ணாக இருக்குது, அம்மை கோளாறு மாதிரி இருக்குது. கண்ணும் முழிக்க மாட்டுக்கு அந்த சேவல். கண்ணே திறக்க முடியாமல் இருக்குது, பாவமாக இருக்குது பார்க்க.
ஊற்று தண்ணி ஊற்று
தண்ணி காலி.
ஊற்று கொஞ்சம்.
அதனால் மருந்து கொடுக்க போகிறாங்க.
ஏ ஏற்றிட்டு வரேன் பிள்ளைங்கள. ம் வந்துட்டேன். கையிலேயே ஊற்றணும்.
அடி அடி, இங்கேருந்து அடி அடி, அதில் கொஞ்சம். ஆ போதும் போதும்.
வேணுமா?
கொண்டா கொண்டா, நீ கொண்டாலே நான் அது தேவையான தண்ணி நான் ஊற்றிக்கிட்டேன், அப்பதாண்டி அது சரியாகும்.
இல்லை தண்ணி இருக்கு, தூர ஊற்றி விடுதேன்.
எந்த
டப்பா தான் ஊற்று. நீ ஃபுல்லாக நிரப்பி தான் நீ சேவலை பிடிச்சிக்கோ, நான் கொடுக்கேன். இவன் மேலே எனக்கு பயம் வராது, ஏன்னா அவனை காலைல நம்ம தான் பிடிச்சிட்டோம். அதனால
அவன் முடியாமல் கிடக்கான், அதனால் அவனுக்கு அவன் மேலே உனக்கு பயம் வராது. அவன் நல்லா ஓடுதவனாக இருந்தால் நீ அவனை பார்த்து பயப்பட தான் செய்வ.
இல்லையா இவன் நல்லா ஓடனா நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா அவன் சின்ன பையன்.
மருந்து கொடுக்க போகிறாங்க,
ஓகே அவ்வளோதான்.
மருந்து கொடுக்க போகிறாங்க.
ஓகே நீ பிடிச்சிக்கோ, இல்லை நான் பிடிச்சிக்கிறேன்.
அது பைய பைய கொடுக்கணும். நானே
ஆ கோழிப்பி மேலே சாரம் படுது. கோழி வளர்க்குற ஆர்வம், கோழி வளர்க்குற ஆர்வம் வந்துட்டுனா
நான் பிடிச்சிக்கிறேன்.
அப்படி இப்படி மண்டையா
இப்படி தான் போல்.
அவன் ஒத்துக்கிட மாட்டான், தண்ணியை தரேன்.
இப்படி இல்லை சாமி
பாருங்கள், மருந்து கொடுத்தாவது பாவமாக இருக்குது.
ஆக்காமிம்மா
இந்த சேவல் பொழைக்கணும்னு எல்லோரும் வேண்டிக்கோங்க.
தம்பி, ஆக்காமிம்மா
பிடிச்சிக்க மண்டையை நல்லா புரியல, அப்படி புரியல, பிடிச்சிக்க.
திறந்துட்டியா?
ஆ
கொடுத்தாச்சு.
கொடுக்கல. என்ன இப்படி சொல்லுதான்?
இங்கே இங்கே பிடி, தூக்கு, அப்படி வை. ஆ அப்படி இப்படி என்ன பார்த்துக்கிட்டியா? இப்போ தான் கண்ணை திறந்துருக்கு. அப்படி இப்படி இல்லை.
இப்படி கீழே வச்சு அண்ணாந்து தலையை மேலே தூக்குங்க.
ம் வரேன். ஆ கொடுத்தாச்சு, எடுக்கியா?
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் நான். குடிச்சிட்டான், மருந்து குடிச்சிட்டான்.
முதல்ல வெளியே பிரித்து விட்டுட்டேன்.
அது இது உள்ளே தள்ளி வைக்கணும். இப்போ தான் உள்ளே போயிருக்கு. மொதல் கொடுத்தது அவ்வளோ கீழே சிந்திட்டு.
மொதல் கொடுத்தா அவ்வளோ மனம் சிந்தல, ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் தான் போயிருக்கு. அண்ணா அதையும் உறிஞ்சு போய் ரெண்டு சொட்டை எங்கள் பேர் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சங்கரப்ப சிரஞ்சீவி சொல்லுங்க.
சிரஞ்சி.
சிரஞ்சீவி சொல்லுங்க.
சிரஞ்சீவி கிடையாது, சிரஞ்ச். சிரஞ்ச்.
சிரஞ்சி சிரஞ்சி சொல்லுங்க.